ஹலோ கைஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த ஒரு செட்ரிசின் அப்படின்ற இந்த ஒரு ட்ரக்கை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். டாக்டர்ஸ் வந்து உங்களுக்கு அலர்ஜி, அதுக்கப்புறம் தும்மல், தடுமல் இந்த மாதிரியான சிம்டம்ஸ் இருக்கும்போது இந்த ஒரு செட்ரிசின் அப்படின்ற அந்த ஒரு ட்ரக்கை வந்து உங்களுக்கு எழுதி கொடுக்க வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லாட்டி டாக்டர் எழுதி கொடுத்துருக்கக்கூடிய அந்த டேப்லெட் மேலே பார்த்தீங்க அப்படின்னா இந்த செட்ரிசின் அப்படின்ற அந்த ஒரு ட்ரக்கோட காம்போசிஷன் நேம் வந்துருந்துச்சு அப்படின்றாலே இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். டாக்டர்ஸ் வந்து உங்களுக்கு எதனால் இந்த டேப்லெட் எழுதி கொடுத்துருக்காங்க, இது எப்படி நம்ம பாடியில் வந்து ஒர்க் பண்ணுது, இதோட சைடு எஃபெக்ட்ஸு, அதுக்கப்புறம் வேறு என்னென்ன மாதிரியான சிம்டம்ஸ்க்குனா இது நல்லா கேட்குது அப்படின்ற எல்லாத்த பற்றி நம்ம டீட்டெயில்டாக இன்றைக்குள்ள வீடியோவில் பார்க்க போகிறோம். அப்புறம் இதை தப்பாக யூஸ் பண்ணுறவங்க இது இந்த இந்த சிம்டம்ஸ்க்குனா கேட்காது அப்படின்றத பற்றியும் நான் டீட்டெயில்டாக இந்த ஒரு வீடியோவில் சொல்கிறேன். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் வீடியோ பாருங்கள். அதுக்கு முன்னாடி இது அவைலபிளாக இருக்கக்கூடிய பிராண்ட்ஸ் எல்லாம் என்னென்ன அப்படின்றத பார்த்தீங்கன்னா, பாப்புலராக இருக்கக்கூடிய பிராண்டான செட்ஸின், அதுக்கப்புறம் பிராண்ட் பேக்ஸியோட ஸ்டானிஸ்ட், சிப்லா கம்பெனியோட ஒகாசெட்டு, அதுக்கப்புறம் ரெட்டிஸ் லெபார்ட்ரியோட ஜிட்டெக்கு, அதுக்கப்புறம் இன்னும் நிறைய விதமான பிராண்ட்ஸு, அலர் செட்டு, செட்சிப்பு, சைசான் ஃபோர்ட்டு, இன்னும் நிறைய விதமான பிராண்ட்ஸில் வந்துட்டு இது அவைலபிளாக இருக்குது. ஸோ எல்லாத்துக்கு மேலேயும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஒரு செட்ரிசின் அப்படின்ற இந்த ஒரு காம்போசிஷன் தான் காமனாக இருக்கும். இந்த காம்போசிஷனை பற்றி நம்ம டீட்டெயில்டாக இன்றைக்கி வீடியோவில் ஃபுல்லாக அலசி ஆராய்ஞ்சிருவோம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் வீடியோ பாருங்கள். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Yogesh meditech, நான் யோகேஷ். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு இந்த ஒரு செட்ரிசின் அப்படின்ற டேப்லெட் எப்படி ஒர்க் பண்ணுது அப்படின்றத பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த ஹிஸ்டமைன் அப்படின்ற கெமிக்கலை பற்றி நம்ம பார்த்துருவோம். இந்த ஹிஸ்டமைன் அப்படின்ற கெமிக்கல் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம உடம்புலையே தான் இருக்குது. இது வந்து எப்போ நம்ம உடம்புல வந்துட்டு சுரக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஏதாச்சும் ஒரு ஃபாரின் பார்ட்டிகல்ஸ், அதாவது பாக்டீரியா, வைரஸ், ஃபங்கஸ் இந்த மாதிரியான வெளிநாட்டுக்காரங்க நம்ம உடம்புல வந்துட்டு என்டர் ஆகும்போது நம்ம உடம்புல வந்துட்டு இந்த ஹிஸ்டமைன் லெவல்ஸ், இந்த ஹிஸ்டமைன் கெமிக்கல் வந்துட்டு அதிக அளவில் சுரக்க ஆரம்பிக்கும். இது சுரக்கிறது மூலமாக தான் நமக்கு இந்த ஒரு அலர்ஜி, தடுமல், தும்மல், அரிப்பு, வாட்டரி ஐஸு, இச்சிங் நோஸு இந்த மாதிரியான சிம்டம்ஸ் எல்லாமே ஏற்படுது. ஸோ இதை வந்து மெயின் கான்செப்டாக வச்சுக்கோங்க. அதே இப்போ அப்படியே நம்ம செட்ரிசின் டேப்லெட் பக்கம் வந்தோம் அப்படின்னா, இந்த செட்ரிசின் அப்படின்றது பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ஒரு ஆன்டி ஹிஸ்டமைன் ட்ரக். ஸோ உங்களுக்கு இப்போ புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த ஹிஸ்டமைன் அப்படின்ற இந்த ஒரு கெமிக்கலை வந்துட்டு பிளாக் பண்ணுறது, குறைக்கிறது தான் இந்த ஒரு ஆன்டி ஹிஸ்டமைன் ட்ரக்கான செட்ரிசின் அப்படின்ற இந்த ஒரு ட்ரக்கோட வேலை. ஃபஸ்ட்டு இந்த ஒரு ஹிஸ்டமைன் கெமிக்கல் வந்ததுக்கப்புறம் வரக்கூடிய சிம்டம்ஸ் எல்லாம் என்னென்ன அப்படின்றத பார்த்தீங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு ஒன் ஹே ஃபீவர். இந்த ஹே ஃபீவர் அப்படின்றது என்ன அப்படின்னா, நம்ம என்விரான்மெண்ட்டில் இருக்கக்கூடிய டஸ்ட் பார்ட்டிகல்ஸ், நம்ம சுவாசிக்கக்கூடிய என்விரான்மெண்டல் சுற்றுச்சூழலில் இருக்கக்கூடிய மாசை வந்து நம்ம சுவாசிக்கிறது மூலமாக நமக்கு வந்து இந்த ஒரு தடுமல், தும்மல், அலர்ஜிக்கல் ரியாக்ஷன்ஸ் வந்து உருவாகும். செகண்டாக நம்ம பார்க்க போகிறது வந்து இன்செக்ட் பைட்ஸ். இன்செக்ட் பைட்ஸ் அப்படின்றாலே நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும். அந்த ஒரு பூச்சிக்கடி, ஸ்பைடரோ இல்லை ஒரு பூரானோ நமக்கு வந்து கடிக்கும்போது அந்த இடத்துல வந்துட்டு வீக்கத்தன்மை கொடுத்த அரிப்புத்தன்மையோட சிவந்து அந்த ஸ்கின் வந்து ரொம்ப இன்ஃப்ளமேட்டடாக இருக்கும், அது ரொம்ப வீக்கத்தன்மையாக இருக்கும். ஏன்னா அது அதோட விஷத்தை தானே நம்ம உடம்புல வந்து நம்ம ஸ்கின்ல வந்துட்டு இன்புட் பண்ணுது. அது வந்து ஒரு ஃபாரின் பாடி தான். அதனால் அது இருக்குது அப்படின்றதுனால நம்ம உடம்புல வந்து ஹிஸ்டமைன் லெவல் சுரந்து நமக்கு அந்த இடத்துல வந்துட்டு அலர்ஜிக் ரியாக்ஷன்ஸ் வந்து உருவாகும். மூணாவதாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த பெட்ஸ்லேருந்து நமக்கு வரக்கூடிய அலர்ஜிக்கல் ரியாக்ஷன்ஸ். பெட்ஸ் அப்படின்னாலே எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த பூனை, நாய், அதுக்கப்புறம் நம்ம கூடயே வளரக்கூடிய எலிகள், இது எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு சொனை அப்படின்னா சொல்லுவாங்க தெரியுமா, சொனை, அதுக்கப்புறம் நாய், பூனைகளில் இருக்கக்கூடிய உண்ணிகள், இந்த மாதிரி இருக்கக்கூடியதும் நம்ம ஸ்கின்ல பட்டாலோ நம்ம அதை சுவாசித்தாலோ நமக்கு அது ஒரு அலர்ஜிக்கல் ரியாக்ஷன்ஸ் வந்து உருவாக்கும். அந்த நேரத்துலேயே நமக்கு ஹிஸ்டமைன் செயல்பாடு அப்படின்றது இருக்கும். நாலாவதாக பார்த்தீங்கன்னா நமக்கு நார்மலாக வரக்கூடிய கோல்டு ஃபீவர். அது கோல்டு ஃபீவர்னாலே நமக்கு காய்ச்சல் வந்துருச்சு அப்படின்றாலே ஏதோ ஒரு ஃபாரின் பார்ட்டிகல்ஸ் நம்ம உடம்புல வந்துருச்சு அப்படின்றதான அர்த்தம். ஸோ அந்த மாதிரி நேரங்கள்லேயும் அது வெளிப்படுத்துகிற விதமாக நமக்கு வந்து இந்த ஹிஸ்டமைன் அப்படின்ற கெமிக்கல் வந்து கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகி நம்ம உடம்புல வந்துட்டு சுரந்து நமக்கு வந்து இந்த தடுமல், தும்மல் இந்த மாதிரியான எஃபெக்ட்ஸை வந்து உண்டு பண்ணும். அஞ்சாவதாக பார்த்தீங்கன்னா ஃபுட் அலர்ஜிஸ். சில பேருக்கு வந்து பீனட் ஒத்துக்காது, சில பேருக்கு பட்டர் ஒத்துக்காது, இந்த மாதிரினா சொல்லுவாங்கல்ல. நமக்கு ஒத்துக்காத ஃபுட் சாப்பிடும்போது நமக்கு வந்து ஒரு அலர்ஜிக்கல் ரியாக்ஷன்ஸ் உருவாகி ஒரு மாதிரியான அலர்ஜிக்கல் சிம்டம்ஸ், மூக்கு சிவக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் ஏற்படும். தொண்டை பகுதியிலையும் ஒரு மாதிரி இச்சினஸ் க்ரியேட் ஆகும். ஸோ இந்த மாதிரியான அலர்ஜிக்கான ஃபுட்ஸ் எடுத்துக்கும் போது நம்ம உடம்புல வந்துட்டு இந்த ஹிஸ்டமைன் லெவல் அப்படின்றது கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அப்புறம் கடைசியாக பார்த்தீங்க அப்படின்னா தோல் அரிப்புகள், அதாவது படர்தாமரை, அதுக்கப்புறம் நம்ம காலுக்கு இடையில ஒரு மாதிரி அரிப்புத்தன்மையோட பிசு பிசுப்பு தன்மையோட கூடிய ஒரு அரிப்பை உருவாக்குற மாதிரியான ஒரு ஸ்கின் அலர்ஜி வரும்ல. ஸோ அது அதுக்கப்புறம் நம்ம அக்கிளில் வந்து வரக்கூடிய அந்த ஒரு அலர்ஜிக்கல் அரிப்புகள், இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஒரு ஹிஸ்டமைன் வந்து அதிகமாக இருக்க மூலமாக நமக்கு வந்து இந்த ஒரு அரிப்புகள் எல்லாம் ஏற்படும். ஸோ இதை வந்து தடுக்கிறதுக்காக டெம்பரவரியாக தடுக்கிறதுக்கு வேணால் இந்த ஒரு ஆன்டி ஹிஸ்டமைன் வந்து யூஸ் பண்ணலாம். ஸோ ஸ்கின் இன்ஃபெக்ஷனான இந்த ஒரு படர்தாமரை இந்த மாதிரியான அரிப்புகளுக்கு வந்து நான் இப்போ சொல்கிறேன். ஸோ இந்த மாதிரியான அரிப்புகள் வந்து நார்மலாக எடுத்துக்கிட்டிங்கன்னா இது வந்து ஒரு ஃபங்கஸ்னால் வரக்கூடிய அரிப்புகள் தான். அந்த இடத்துல வந்து ஃபங்கஸ் பூஞ்சை வந்து தங்கி இருந்து நமக்கு அந்த அரிப்பையும் எல்லாத்தையுமே உண்டு பண்ணிவிட்டு அந்த இடத்துல ஒரு ஃபங்கஸ் வந்து அது மேற்கொண்டு க்ரியேட் பண்ணிக்கிட்டே அந்த இடத்துல வந்துட்டு குடியிருக்கும். ஸோ அந்த மாதிரி நேரங்களில் நம்ம வெறும் இந்த ஒரு ஆன்டிஹிஸ்டமின் மட்டும் எடுக்கிறது மூலமாக அந்த இடத்துல நமக்கு அரிப்பை மட்டும்தான் அந்த நேரத்தில் கட் பண்ணுமே தவிர, அதுவும் அந்த டேப்லெட் நம்ம உடம்புல இருக்கிற வரைக்கும் தான். அது நம்ம உடம்பை விட்டு போயிருச்சு அப்படின்னா திரும்ப அந்த இடம் அரிக்க ஆரம்பிக்கும். ஏன்னா அந்த இடத்துல ஸ்டில் அந்த ஒரு ஃபங்கஸ் அப்படின்றது இருக்குது. ஸோ அந்த மாதிரி நேரங்களில் நீங்கள் ஒரு ஆன்டி ஃபங்கல் டேப்லெட்ஸ் வந்து எடுத்துக்கிறது நல்லது. ஆன்டி ஃபங்கல் டேப்லெட்ஸ் என்ன அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் கேட்காதீங்க. உங்களுக்கு எந்த மாதிரியான ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் இருக்குது அப்படின்றத ஒரு டாக்டர்ஸ் கிட்ட வந்து சஜஷன் கேட்டுட்டு இஎன்டி ஸ்பெஷலிஸ்ட்டோ இல்லை ஒரு பீடியாட்ரிஷன்ட்டையோ போயிட்டு நீங்கள் அதை டயக்னோஸ் பண்ணிவிட்டு அந்த இன்ஃபெக்ஷன் என்ன விதமான ஸ்கின் இன்ஃபெக்ஷன் அப்படின்றத நீங்கள் ப்ராப்பராக டயக்னோஸ் பண்ணிவிட்டு அதுக்கான ஃபங்கல் இன்ஃபெக்ஷனுக்கான ஆயின்மெண்ட்டோ எயில்மெண்ட்ஸோ நீங்கள் யூஸ் பண்ணிக்கிறது நல்லது. டேப்லெட்ஸோ மெடிசின்ஸோ ஏதோ ஒன்று ஃபங்கல் ஆன்டி ஃபங்கல் ட்ரக்ஸ் வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ நான் சொல்ல வர்றது என்னென்னா இந்த ஒரு ஃபங்கல் இன்ஃபெக்ஷன்ஸ் இருக்கும்போது வெறும் இந்த ஆன்டிஹிஸ்டமின் ட்ரக்ஸை மட்டும் டெம்பரரி ரிலீஃபாக தயவு செஞ்சு எடுக்காதீங்க.
அதுக்கான ப்ராப்பர் சொல்யூஷனான இந்த ஆன்டிஃபங்கல் ட்ரக்ஸையுமே சேர்த்து எடுத்துக்கோங்க. அதுக்கு அதே மாதிரி தான் இந்த ஒரு ஃபீவர் இருக்கும். ஃபீவர் வரும்போது நம்ம உடம்புல வந்துட்டு பாக்டீரியா இருந்துச்சு அப்படின்னா அந்த பாக்டீரியாவுக்கு ஏற்ற மாதிரி டாக்டர் வந்து உங்களுக்கு டயக்னோஸ் பண்ணி அதுக்கான ஆன்டிபயோட்டிக்ஸ் உங்களுக்கு கொடுக்க வாய்ப்பு இருக்குது, கொடுப்பாங்க. அந்த மாதிரியான ட்ரக்ஸ் தான் உங்களுக்கு கொடுப்பாங்க. சப்போஸ் அது உங்களுக்கு வந்து ஒரு வைரல் இன்ஃபெக்ஷனோவோ இல்லை ஒரு வைரல் ஃபீவராகவோ இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு அதுக்கான ஆன்டிவைரல் ட்ரக்ஸை வந்து டாக்டர் டயக்னோஸ் பண்ணி அதுக்கு ஏற்ற மாதிரியான ட்ரக்ஸ் வந்து உங்களுக்கு எழுதி கொடுப்பாங்க. இப்போ இருக்க மெஜாரிட்டியான மக்கள் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இந்த ஒரு அரிப்பு, அலர்ஜி இதெல்லாம் இருந்தாலே நார்மலாக ஒரு ஃபார்மசிஸ்ட்டாக போயிட்டு ஒரு செட்ஸின் டேப்லெட் அப்படின்னு சொல்லி ஃபார்மசியில் கேட்டு வாங்கிக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி மேக்ஸிமம் எடுத்துக்கக்கூடாது. இந்த செட்ஸின் அப்படின்றத பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கெட்யூல் ஹச் ட்ரக், அதாவது இதை வந்து ஃபார்மசிஸ்ட்னால கொடுக்க முடியாது, ஒரு டாக்டர் தான் வந்து ப்ரெஸ்கிரைப் பண்ணணும் அப்படின்ற மாதிரியான ட்ரக்கு தான் இது. ஏன்னா நீங்கள் ஒரு டெம்பரரி ரிலீஃபாக ஒரு ஒரு நாள் இல்லை ரெண்டு நாள், அதுவும் ஒரு டோஸாக ஒரு நாளைக்கு நைட் மட்டும் போடுறது நல்லது எனக்கு கேட்டிங்கன்னா. ஏன்னா நைட் மட்டும் போடுறது மூலமாக இதில் கொஞ்சம் டிசினஸ் இருக்கும், லைட்டாக ஒரு ஸ்லீப்பினஸ் இருக்கும். ஸோ அதனால் இது வந்து நைட்டு போடுறது தூங்குறது நல்லது. அதுவுமே ஒரு ஒரு நாள் போட்டாலே போதும். அதுக்கப்புறம் அந்த உங்களுக்கு அடுத்த நாளும் உங்களுக்கு இந்த மாதிரியான எஃபெக்ட்ஸ் கண்டினியூ ஆச்சு அப்படின்னா நீங்கள் ஒரு டாக்டரை போய் சஜஸ்ட் பண்ணிக்கிறது நல்லது. இப்போ இந்த ஆன்டிஹிஸ்டமின் அப்படின்றது வந்து டெம்பரவரி ரிலீஃபாக அந்த ஒரு டேப்லெட் நீங்கள் எடுத்துக்கலாம். ரெகுலர் யூஸாக நீங்கள் எடுத்துக்கிறீங்க அப்படின்னா டாக்டர்கிட்ட நீங்கள் சஜஷன் கேட்டுட்டு இது ரெகுலராக எடுத்துக்கலாமா, எத்தனை மாதத்துக்கு எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி அவங்கள்ட்டே நீங்கள் டிஸ்கஸ் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு டயக்னோஸ் பண்ணதுக்கப்புறம் தான் இந்த டிஸ்கஷன்லாம் நடக்கும். ஸோ இதெல்லாம் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் இந்த ஆன்டிஹிஸ்டமின் ட்ரக்ஸை வந்து ரெகுலராக நீங்கள் பயப்படாமல் யூஸ் பண்ணலாம். நார்மலாக ஒரு ஃபார்மசிஸ்ட்டை போயிட்டு ஒரு பத்து ஸ்ட்ரிப்பு தாங்க, அஞ்சு ஸ்ட்ரிப்பு தாங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு டெய்லி அதை வந்து காலை இரவோ இல்லை நைட்டு மட்டுமோ யூஸ் பண்ணிக்கிறது வந்து டேஞ்சர் தான். அதுக்கான ப்ராப்பரான சோர்ஸ் என்ன அப்படின்றத கண்டுபிடிச்சிட்டு இந்த டேப்லெட்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணிக்கோங்க அப்படின்றத நான் சொல்ல வர்றேன். அது மட்டும் இல்லாமல் இது நிறைய பேர் வந்து இருமலுக்கும் யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. காஃப் இருக்கும்போதும் இருமல் இருக்கும்போதும் இந்த ஒரு செட்ரிசின் அப்படின்ற டேப்லெட்டை வந்து என்னென்னு ஃபார்மசிஸ்ட்டை கூட டிஸ்கஸ் பண்ணாமல் வாங்கிக்கிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக இது வந்து காஃப் இருமலுக்கு வந்து கேட்காது. இது வந்து நார்மலாக பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஆன்டிஹிஸ்டமின் அப்படின்றதுனால நார்மலாக இந்த அரிப்புகள் அலர்ஜிக்கல் கண்டிஷன்ஸுக்கு மட்டும்தான் இந்த ஒரு ஆன்டிஹிஸ்டமின் ட்ரக் வந்து கேட்குமே தவிர இருமலுக்கு வந்து இது மேக்ஸிமம் கேட்காது அப்படின்றது தான் மெடிக்கல் நியூஸ் டுடேலையுமே ரிப்போர்ட் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ட்ரக் வந்து நமக்கு இந்த டேப்லெட் ஃபார்மில் மட்டும்தான் அவைலபிளாக இருக்கா அப்படின்றது கேட்டிங்க அப்படின்னா இது வந்து ட்ராப்ஸு, சிரப்பு, அதுக்கப்புறம் டேப்லெட்ஸ் அந்த மாதிரி நிறைய வகையில் வந்து இது அவைலபிளாக இருக்குது. நான் உங்கள் ஏஜுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் எந்த வயசில் இருக்கீங்க, என்ன வெயிட்டில் இருக்கீங்க அப்படின்றத பொறுத்து உங்களுக்கு டாக்டர்ஸ் வந்து சிரப்பா, ட்ராப்ஸா, அதுக்கப்புறம் டேப்லெட்டா அப்படின்றது எப்போ போடலாம் அப்படின்றத டாக்டர்ஸ் வந்து உங்களுக்கு டோஸ் கால்குலேட் பண்ணி உங்களுக்கு கொடுப்பாங்க. இப்போ லாஸ்ட்டாக இதோட சைடு எஃபெக்ட்ஸ் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இது வந்து ஹெட் ஏக், தலைவலி கொடுக்கறது, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ட்ரை மவுத், வாய் வந்து வறண்ட மாதிரி இருக்கிறது, வாமிட்டிங் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது சைடு எஃபெக்டாக, ஃபீலிங் சிக்கு, அதுக்கப்புறம் தலை சுற்றுற மாதிரியான நிலையில் இருக்கிறது, அப்புறம் டயரியா, அதிகமான வயிற்றுப்போக்கு அப்படின்றது ஏற்படும். அதுக்கப்புறம் ஒஸ்ட் கேஸில் பார்த்தீங்க அப்படின்னா நோஸ் ப்ளீடிங் கூட ஏற்படலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதனால தான் சொல்கிறது, இது வந்து ஸ்கெட்யூல் ஹச் ட்ரக்கு. ஒரு டாக்டரோட சஜஷனோட இந்த ஒரு டேப்லெட் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த ஒரு டேப்லெட்டோட யூசஸ் பற்றி உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதோட மற்ற ட்ரக்ஸும் சேர்ந்த மாதிரி நிறைய விதமான டேப்லெட்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ அதை பற்றி எல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா அதை பற்றி நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. எல்லாரோட கமெண்ட் செக்ஷனையும் இப்போ தான் பார்த்துட்ருக்கேன். நிறைய விதமான ட்ரக்ஸை பற்றி போட சொல்லிகிட்டு இருக்காங்க. நான் ஃபஸ்ட்டு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நான் பண்ணி கூடிய சீக்கிரம் அதை பற்றியும் போடுறேன், போடாமல் நான் இருக்க மாட்டேன். அதே நேரத்தில் இந்த டேப்லெட் செட்ரிசினோட சேர்ந்து ஃபென்லிபெரின் இந்த மாதிரி நிறைய விதமான காம்பினேஷன் அவைலபிளாக இருக்குல்ல. ஸோ அது எல்லாமே எப்படி எப்படி யூஸ் பண்ணுறது, அது எல்லாத்தோட யூசஸும் என்னென்ன அப்படின்றத பற்றி நம்ம டீட்டெயில்டாக இப்போ வரக்கூடிய வீடியோஸில் நம்ம ரெகுலராக போட ட்ரை பண்ணுறேன். ஸோ ரெகுலராக நம்ம வீடியோஸ் வந்து ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்னும் நிறைய விதமான ட்ரக்ஸோட யூசஸ் பற்றி நான் ரிசர்ச் பண்ணி அடுத்தடுத்த வீடியோவில் கொண்டு வர்றேன். Thank you for வாட்சிங் கைஸ். பை.